துப்பறி ஆசிரியர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டு ஸ்ரீனிவாசன். நான்காவது வருட வருஷத்துல நம்ம இருக்கிறோம். நிறைய டெவலப்மெண்ட் மீடியாவில், மாஸ் மீடியா ஆகட்டும், நம்மளுடைய அடுத்தபடியாக ஜாய் எடிட்டரோடு இணைந்து செயலாற்ற துப்பறியும் விசாரணை குழுவினர் கௌரவிக்குமாறு, இவரை கௌரவிக்குமாறு ஜான் டிசோசா அவர்களுக்கு அவர்கள் அவருக்கு நீலமலை முன்னாள் இராணுவ வீரர் மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்களை மேடை கலைக்கிறோம் மேடை கலைக்கிறோம். அவர்கள் இவர்களை கவனிக்குமாறு நன்றி.
நிகழ்விலே இனிமையான இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நம்முடைய இந்த உள்ளாட்சி முரசு, உள்ளாட்சி மக்கள் அறக்கட்டளை, துப்பறியும் விசாரணை இந்த பத்திரிகையோட நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நாங்கள் வந்து எங்களோட தே எங்களோட சேவைகள் வந்து மக்கள் பணியாற்றுறது. எங்களை வந்து நீங்கள் உயரத்தில் வைக்கிறது நீங்கள் தான். உங்களுக்கு இந்த வேலையில நன்றியை சொல்லிக்கிறேன். எங்களோட குறைகளை எடுத்து சொல்கிறதும் நல்லவைகளை வெளிப்படுத்துறதும் உங்களுக்கு அதில் முக்கிய பங்கு இருக்குது. நீங்கள் இந்த பதினைந்தாம் ஆண்டில் அடி எடுத்து வைக்கிறீங்க. இன்னும் பல நூறு ஆண்டுகள் கடந்து உங்களோட துப்பறி இந்த இந்த உள்ளாட்சி முரசு மக்கள் சேவை பணியாற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி.
சீலன் ஆய்வாளர் அவர்களுக்கு ஜான் டிசோசா அவர்கள் கௌரவிப்பார்.
நன்றி.
நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வானது பதினைந்தாம் ஆண்டு உள்ளாட்சி முரசு உள்ளாட்சி மக்கள் அறக்கட்டளை துப்புரவு விசாரணை பதினைந்து ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நல சங்கத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பத்திரிகையானது மிகவும் கஷ்டமானது. காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நமக்குள்ள இருக்க ஒரு நம்பிக்கை, நிறைய பேர் சொல்லுவாங்க யானையின் பலம் தும்பிக்கையிலும் நம்ம மனிதனுடைய பலம் நம்பிக்கையில இருக்குன்ற மாதிரி. இதை ஏன் சொல்ல வரேன்னா, நம்மளுடைய நம்பிக்கைகளை வந்து நம்மளுடைய நல்லதாகட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் மக்கள் இடத்துல எடுத்துக்கொண்டு போகிற விஷயம் யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய பத்திரிகை நிறுவனத்தில் தான் இருக்குது. அந்த உண்மையை எழுதும்போது பல இடத்துல இருந்து பல ப்ரெஷரெல்லாம் வரும். அதை எல்லாமே அவங்க சமாளிக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, உண்மையை எழுதுங்க, உண்மையை செயல்படுங்க, அப்பதான் வந்து நம்மளுடைய மக்களுக்கு எல்லாமே தெரியப்படுத்தும் என்று நான் ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வுக்கு நம்மளுடைய உயர்திரு ஐயா நீதிபதி ஐயா வந்திருக்காங்க, உண்மையா பெருமையா இருக்கு. அதே மாதிரி நகரமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். சார் ஜெபராஜ் சார் வந்து இந்த மாதிரி ஒரு உள்ளூரில் பிரசுரம் பண்ணக்கூடிய ஒரு நாளிதழுக்கு வந்து ஒரு பதினைந்தாம் ஆண்டு நினைவு, பதினேழாம் ஆண்டு நிறைவு விழா இல்லை தொடக்க விழா, அதோடைய இதுக்கு வந்து நீங்கள் பங்கேற்கணும்னு கேட்டப்ப வந்து நானும் ரொம்ப இதாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். The the role of journalism, பத்திரிகையின் பங்காற்று பங்கு இந்த.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சுதே மௌனமே.
ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா நேயமோ பேரிலா மாயமோ கேள்வியே சுகமோ.
யாவுமே மாறுதே பூமிதான் இதுவோ. சக்கரே சக்கரே சக்கரே.
கரை மீதிலே இரு பாதமாய் வா வாழலாம் வாழலாம் மௌனமாய் தேடலாம்.
கடல் மீதிலே விழும் தூறலாய் நாம் தூறலாம், தூரியே தீரலாம்.
இருள் இருள் பூசிய நெடுஞ்சாலையில் ஒளி போல் சிரிப்பாய், விரல் விரல் சூடிய நெருப்பூவென விரலை பிடிப்பாய்.
சிறுகுடை மீறிய மழை போலவே நாள் போகுதே, பெருவரம் வாங்கிய தவம் போலவே வாழ்வானதே.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
உள்ளிலே என் உள்ளிலே.
இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து, அஹ், அதாவது சில சலசலப்புகள், அஹ், சில நேர கட்டுப்பாடுகள், இதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் எங்களுக்கு உறுதுணையாக நின்று இவ்வளவு நேரம் அமைதி காத்து இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்து தந்த நமது ஐயா அவர்களுக்கும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பத்திரிகையை சார்ந்த துப்பறியும் விசாரணை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு
जनगण मन अधिनायक जय भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा।